வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். என்னை கொல்ல சதி, எம்பி கதறல், நாளை கரையை கடக்கும் புயல், மொபைல் போன் மூலம் மணி ஆர்டர் உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
மோடி அலை வீசவில்லை, கடல் அலைதான் வீசுகிறது. ஜி.கே. வாசன் காமெடி பேச்சு. என்னை கொல்ல சதி நடக்கிறது, காங்கிரஸ் எம்பி ஆரூன் பேட்டி. ஏற்காடு இடைத்தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்ய நாளை கடைசி நாள். நெடுமாறன் உட்பட 82 பேரின் ஜாமீன் மனு தள்ளுபடி, தஞ்சை கோர்ட் உத்தரவு. நாகையில் நாளை கரையை கடக்கிறது புயல். கல்பாக்கத்தில் அணுக்கழிவுகளை சுத்திகரிக்கும் புதிய தொழிற்சாலை ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி தொடங்கி வைத்தார். காந்திக்கு பிறகு ராமதாஸ் தான் சிறந்த தலைவர், அன்புமணி ராமதாஸ் பேட்டி. மொபைல் போனில் மூலம் மணி ஆர்டர் அனுப்பும் முறையை தபால் துறை நாளை முதல் அறிமுகப்படுத்த உள்ளது. மீனவர்கள் மீதான தாக்குதலை தடுக்க அடுத்த மாதம் சென்னையில் ஆலோசனை கூட்டம், ஞானதேசிகன் தகவல். முள்ளிவாய்க்கால் சுவரை இடித்ததால் என்ன தவறு, ஞானதேசிகன் கேள்வி. இன்று இரவு முதல் கனமழை, புதுக்கோட்டை மீனவர்கள் 3 நாட்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம், அதிகாரிகள் எச்சரிக்கை. வீட்டுச் சுவர் இடிந்து பலியான 9 பேர் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் ரூபாய் உதவி, முதல்வர் ஜெயலலிதா உத்தரவு. காமன்வெல்த் மாநாட்டில் india பங்கேற்பதற்கு கண்டனம், சென்னையில் ரயில் மறியல், திருமாவளவன் கைது. சிறப்பு வாய்ந்த மனிதர் சச்சினுக்கு டைம்ஸ் பத்திரிகை பாராட்டு. இலங்கையில் மனித உரிமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது, காமன்வெல்த் மாநாட்டை தொடங்கி வைத்த ராஜபக்சே பேச்சு.
அடுத்து வரும் தேசிய செய்திகளில் சச்சினுக்கு பாரத ரத்னா, பொருளாதாரம் சீரடையும், சச்சின் பேட்டிங்கை ரசித்த ராகுல் உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
நடப்பு நிதியாண்டின் பிற்பகுதியில் பொருளாதாரம் சீரடையும், நிதியமைச்சர் ப. சிதம்பரம் நம்பிக்கை. காங்கிரசுக்கு குட் பை சொல்ல பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கள், அத்வானி பிரச்சாரம். பாஜகவில் சேர எடியூரப்பா தீவிர முயற்சி. delhi யில் அடுத்த மாதம் 116 பாஜக எம்பிக்களை நரேந்திர மோடி சந்திக்கிறார். குஜராத் வளர்ச்சிக்கு செலவழித்தது மோடியின் தாத்தா வீட்டு பணமா? காங்கிரஸ் கேள்வி. டீ விற்றவர் எல்லாம் பிரதமராக முடியுமா? காங்கிரஸ் கேலி. நாட்டையே விற்றிருக்கும் காங்கிரஸ்காரர்களை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தக்கூடாது என்று மக்களே முடிவு செய்வார்கள், காங்கிரசுக்கு மோடி பதிலடி. சச்சினின் பேட்டிங்கை ரசித்து பார்த்த ராகுல். மகாராஷ்டிராவில் ரயில் கவிழ்ந்தது, 5 பேர் பலி, 50 பேர் காயம். பீகாரில் 1 கிலோ உப்பு 150 ரூபாய்க்கு விற்பனை, 3 வியாபாரிகள் கைது. தமிழக இலங்கை மீனவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கை, வெளியுறவுத்துறை செயலர் சுஜாதா சிங் தகவல். சச்சினுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும், ரசிகர்கள் கோரிக்கை.
தொடர்ந்து வரும் உலக செய்திகளில் குழந்தைகளை வைத்து ஆபாச படம், விலை உயர்ந்த தெரு, திருமணம் நடத்தும் ரோபோ உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
கனடாவில் குழந்தைகளை வைத்து ஆபாச படமெடுத்த 348 பேர் கைது. தங்கம் வாங்குவதில் உலக நாடுகளை பின்னுக்கு தள்ளி முன்னணியில் இருக்கிறது சீனா. உலகின் மிக விலை உயர்ந்த தெருவாக பிரான்சின் சேம்பிஸ் எய்சிஸ் தெரு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சீனாவின் அழுக்கான குழந்தையை பெற்றுக் கொடுத்த மனைவி மீது கணவன் வழக்கு. மனைவியின் சாம்பலை முதுகில் கட்டியபடி 10,000 அடி உயரத்தில் இருந்து குதித்து 93 வயது முதியவர் சாதனை. இங்கிலாந்து இளவரசர் சார்லஸுக்கு இன்று 65வது பிறந்த நாள். திருமணம் நடத்தி வைக்கும் ரோபோ ஜப்பானில் கண்டுபிடிப்பு. அமெரிக்காவில் அதிக அளவில் முதலீடு செய்துள்ள இந்திய தொழில் அதிபரான லட்சுமி மிட்டலுக்கு ஒபாமா நன்றி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகள் இஸ்லாம் மதத்திற்கு அவமதிப்பை உண்டாக்குகின்றனர், நவாப் ஷெரீப் வேதனை. ஜெனீவாவில் ரோஜா நிற வைரம் 520 கோடிக்கு ஏலம் போயிருக்கிறது. ஆப்பிரிக்க யானைகள் வேகமாக அழிந்து வருவதாக ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. பாகிஸ்தானில் மிகப்பெரிய தாக்குதலுக்கு தாலிபான்கள் திட்டம், உளவுத்துறை தகவல்.
தொடர்ந்து வரும் cinema செய்திகளில் பொங்கலுக்கு கோச்சடையான், அலறும் ஆந்திரா நடிகர்கள், சிம்புவுக்கு ஜோடியாக நடிக்க பயப்படும் நடிகைகள் உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
ரஜினிகாந்த் நடித்த கோச்சடையான் படம் பொங்கலுக்கு வெளியாகிறது. தூம் 3 படத்தில் இடம்பெற்றுள்ள தூமச்சாவோ என்ற பாடலை சச்சினுக்கு அர்ப்பணித்துள்ளார் அமீர்கான். மிஸ்கினின் அடுத்த படத்தில் யார் ஹீரோ? சிம்புவா கௌதம் கார்த்திகா? ரகசியம் காக்கும் மிஸ்கின். நடன காட்சிகளில் தமன்னாவின் நடன வேகத்தைக் கண்டு அரண்டு போயிருக்கின்றனர் ஆந்திர ஹீரோக்கள். என் அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகளுக்கு பிறகு எனக்கு எல்லாமே விஷால் தான். விஷால் புகழ் பாடும் விக்ராந்த். சிம்புவுடன் ஜோடியாக நடிக்க நடிகைகள் தயக்கம், கோலிவுட்டில் பரபரப்பு பேச்சு. நடிகன் தலையில் கிரீடத்தை வைத்து ஏற்றி விடாதீங்க, ரசிகர்களுக்கு பாரதி ராஜா வேண்டுகோள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சியை பாருங்கள். வணக்கம்.